பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நம்ம லாஸ்ட் வீடியோட கண்டினியூஷன் என்ன இன்னைக்கு பார்ப்போம். சூரா அல் அராஃப்ல அல்லாஹ் வந்து எந்த அளவுக்கு டீட்டெயில்டாக ஆதம் அலைஹிஸ்ஸலாமோட படைப்பையும் அவங்களுக்குள்ள நடந்த உரையாடலையும் இப்லீஸ்ன்றவன் எந்த அளவுக்கு அவனோட ஒப்பிடுதல்னாலையும் அவனோட பொறாமையினாலையும் எந்த அளவுக்கு தரம் கெட்டு போனாங்கிறதையும் நம்ம பார்த்தோம். ஸோ இன்னைக்கு வந்து ஆயா தேர்ட்டீனோடலேருந்து கண்டினியூஷனாக நம்ம பார்க்க போகிறோம். அல்லாஹ் அஸ்ஸவஜல் சொல்கிறான், நீ இனிமே இங்கே இருக்க முடியாது, இந்த சொர்க்கத்திலிருந்து இறங்கி போ அப்படின்னு அல்லாஹ் வந்து சொல்லும் போது, நீ என்னோட நெருக்கத்தை இழந்துட்ட, என் கூட இனிமே உன்னால க்ளோஸா இருக்க முடியாது, உனக்கு நான் கொடுத்த அந்தஸ்தையும் நான் எடுத்துட்டேன், இனிமே இந்த இடத்துல இருக்க உனக்கு தகுதியே கிடையாதுன்ற அளவுக்கு அல்லாஹ் சொல்லி அல்லாஹ் வந்து சொர்க்கத்தை விட்டு போக சொல்றான். அவன் அதுக்கு அல்லாஹ்க்கு ஒரு பதில் கொடுக்குறான். இப்போ அந்த பதில் பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம ஷைத்தான் அப்படின்னு சொல்றோம்ல, அது வந்து நான் அரபிக் ஆரிஜின் தான். ஆனாலும் ஸ்காலர்ஸ் என்ன பண்ணிருக்காங்க, ரெண்டு அரபிக் வேர்டுல இருந்து ஷைத்தான்றது வந்து வந்துச்சுன்னு சொல்லி ஷத்தன் அண்ட் ஷைத் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ ஷத்தன் அப்படின்னா வெகு தூரம் போகக்கூடிய ஒன்று, இதே ஷைத்னா எப்போதுமே நெருப்பால சூழப்பட்ட ஒன்று. ஸோ இது ரெண்டுத்தையும் நம்ம சேர்த்து வச்சு பார்க்கும்போது நல்லா அதோட மீனிங் என்ன வருதுன்னா, எப்பொழுதும் கோபத்தில் பொறாமையில் சூழப்பட்டு வெகு தூரம் சென்றவன், அதாவது ஹேட்னால ஒரு வெறுப்புனால அவன் வந்து வெகு தூரம் சென்று விட்டான், அதுதான் ஷைத்தான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சோ நம்ம ஷைத்துங்கிறது வந்து எப்பொழுதுமே கொந்தளிப்புல இருக்கிறது. நம்ம வந்து சொல்லுவோம், சில பேர் கோவமா இருக்காங்கன்னா எனக்கு வந்து அப்படியே வயிறு எரியுது அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா? அந்த அளவுக்கு அந்த நெருப்போட தான் நம்ம கோவத்தை கம்பேர் பண்ணுவோம். சோ அதுதான் அவன். சோ இங்க வந்து எக்ஸாக்டா ஷைத்தானுக்கு நமக்கும் அதே மாதிரி ஆகணுங்கிறது அவனோட தேவையும். அவன் என்ன பண்ணுவான், நம்ம மனுஷங்கன்னா நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். சோ அவனோட வேலை என்ன, நம்மளை வந்து ஸ்டடி பண்றது, நம்ம எப்படிப்பட்டவங்க, நம்மளோட கெட்டது என்னன்னு அவன் தேடி கண்டுபிடிச்சு அதுல நெருப்பு மூட்டுறதுதான் அவனோட வேலை. நம்ம எதுல வீக்கா இருக்கும், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து சில பேர் பணம் சம்பாதிக்கணுங்கிறதுல ரொம்ப வீக்கா இருப்பாங்க, எப்படினாலும் சம்பாதிச்சணும், நம்ம வசதியா இருக்கணும். சில பேர் வந்துட்டு பெண்கள் விஷயத்துல ரொம்ப வீக்கா இருப்பாங்க, அந்த வீக்னஸை பிடிச்சிப்பான். ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து அவன் நம்மளோட வீக்னஸ் அவன் தெரிஞ்சு அது உடனே நீ போய் இந்த தப்பு பண்ணுன்னு அவன் சொல்லிட முடியாது. அப்படி சொன்னாலும் நம்ம செய்ய மாட்டோம். இப்ப போயிட்டு ஒருத்தனை கொலை பண்ணுன்னு அவன் சொன்னானா நம்ம செய்ய மாட்டோம். ஆனா அவனுக்கு தெரியும் என்ன டெக்னிக் பண்ணா இவங்க வந்து ஸ்லோவா கொஞ்சம் கொஞ்சமா என்னென்ன பண்ணா இவங்க வந்து நம்ம வழிக்கு வருவாங்கிறத படிப்பான். இதெல்லாம் ஒரு நாள்ல நடந்தில்ல, இதெல்லாம் நம்மளை படிச்சு நம்மளை வந்து வழிக்கு எடுக்கிறது அவனோட வேலை. சோ இப்போ அவன் எப்படியெல்லாம் என்னென்ன டெக்னிக் எல்லாம் யூஸ் பண்ணி நம்மளை வந்து வழிகேட்டுல கொண்டு போறாங்கிறத இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா பார்ப்போம். என்ன எப்போதும் அந்த ஷைத்தான வழி கெடுக்கிறது இப்படியே சொல்லிட்டே இருக்கேன் அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாம். ஏன்னா இது வாழ்க்கையோட யதார்த்தம். இந்த உலகமே வந்து ஒரு கெட்ட இதுல போகுதுன்னா இப்போ எவ்வளவு சண்டை நடக்குது முஸ்லீம் நாடுகளுக்கு இடையிலையும் மற்ற நாடுகளுக்கு இடையில. எதனால? ஏன் மதம் பெருசா, உன் மதம் பெருசா, நீ பெருசா, நான் பெருசா, எல்லாமே அடங்குறது என்னது, ஒரு அந்த ஒப்பிடுதல், அதீத ஒப்பிடுதல்னால. அதை நம்ம வந்து நம்ம லைஃப்ல ஒவ்வொருத்தவங்களும் தெரிஞ்சுக்கும் போது அதை வந்து அதன்படி நம்ம வந்து ஓகே நம்ம தப்பிக்கக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் கிட்ட மொத்தமா ஒப்படைச்சிட்டு, அல்லாஹ் நீ தான் படைச்ச இந்த கெட்ட சக்தியை அந்த சக்தியில இருந்து நீ காப்பாத்துன்னு நம்ம சொல்றதோட இல்லாம அவனை தெரிஞ்சுக்கிட்டு அதுல எப்படியெல்லாம் நம்ம வந்து எஸ்கேப் ஆறதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப அவனோட பதில் என்னவா இருக்கும் பாப்போமா? கால அன்சிர்னி இலா யௌமி யுப்அஸூன். அதாவது இந்த இடத்துல இறந்தவர்கள் எழுப்பப்படும் நாள் வரை அவகாசம் கொடுப்பாயாக. ஸோ இங்க வேர்டு அன்சர், அதாவது நூன் வா ரா, இது எதை குறிக்குதுன்னா கொஞ்ச காலம் அவகாசம்ங்கிறது கொஞ்ச கால அவகாசம். அரபிக் லாங்குவேஜ் வந்து ரொம்ப அருமையான ஒரு மொழி. அதுல வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு. ஸோ அந்த அன்சர்ங்கிறது கொஞ்ச கால அவகாசம். ஸோ ஷைத்தான் வந்து மலக்குமாரங்களோட இருந்திருக்கான், அல்லாவோட இருந்திருக்கான். ஸோ அவனுக்கு தெரிஞ்சிருக்கு இது வந்து கொஞ்ச காலம் தான் மறுமை நாள் வர வரைக்கும் சொல்லிட்டு அவன் வந்து அந்த இடத்துல சொல்லிட்டு அவனுக்கு தெரிஞ்ச இந்த கொஞ்ச நாள். ஆனா நம்ம கிட்ட அவன் சொல்றது என்ன, கவலைப்படாத பாத்துக்கலாம், இன்னும் இவ்வளோ நாள் இருக்கு, ஹஜ் பண்றதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் இருக்கு, வயசானாகும் போது பண்ணிக்கலாம், ஆஹ் தொழுகை எடுக்கிறது இன்ஷால்லா இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், இந்த வேலை பிஸியா இருக்கு, நான் இன்னும் இனிமேதான் இனிமே தொழுகை அஞ்சு வக்து நான் கரெக்டா தொழுவ ஆரம்பிக்கணும், பாத்துக்கலாம், டைம் இருக்கு டைம் இருக்கு டைம் இருக்கு. ஸோ நம்ம கிட்ட அவன் சொல்றது என்ன, அல்லாஹ் கிட்ட அவன் கேட்டது என்ன, நம்ம கிட்ட அவன் சொன்னது என்ன. சுப்ஹானல்லாஹ், இப்படி ஒரு ட்ரிக்கான விஷயத்த நம்ம கிட்ட திணிச்சு அதை நம்மளால ரியலைஸ் கூட பண்ண முடியாத அளவுக்கு நம்மளை வந்து முட்டாளாக்கி வச்சிருக்கான். இந்த இடத்துல ஒவ்வொருத்தரோட கியாமா எப்ப ஆரம்பிக்குது? அவங்க மௌத்தா போனதுல இருந்து ஆரம்பிக்குது இல்லையா? ஆனா எப்ப மௌத்து வரும் அல்லாஹ்க்கு தெரியும். எவ்வளவு சீக்கிரம் வருமா லேட்டா வருமாங்கிறது அல்லாஹ் ரப்புக்கு மட்டும்தான் தெரியும். அதையுமே வந்து கியாமா ரொம்ப நாள் இருக்கு, கியாமாக்கு இன்னும் எத்தனையோ ஆண்டுகள் இருக்கு, எதுக்கு பயப்படணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை நமக்குள்ள திணிச்சிருக்கான். இந்த இடத்துல நிறைய பேருக்கு டவுட் வரலாம், ஷைத்தான் தான் அல்லாஹ் வந்துட்டு சொர்க்கத்தை விட்டு அனுப்பிட்டானே, அப்புறம் எப்படி வஸ்வாஸ் பண்ண முடியுது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட, எப்படி அது வந்து அந்த பழத்தை எடுத்து சாப்பிடுங்கன்னு சொல்லி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணா அப்படிங்கறது நமக்குள்ள நிறைய வந்து நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அதுக்கு வந்து எக்ஸாம்பிள் நான் அந்த ஷைத்தானோட இது சொன்னல, ரொம்ப தூரம் அவன் எந்த தூரம் இருந்தாலும் அவனுக்கு அல்லாஹ் வந்து அந்த வஸ்வாஸ்ங்கிற அபிலிட்டியை அல்லாஹ் கொடுத்திருக்கான். என்ன துவா கேட்டான், எனக்கு கொஞ்ச நாள் அவகாசம், எனக்கு அந்த ஒரு இதை கொடு, நான் இவங்கெல்லாம் வந்து நன்றி கேட்டவன் ப்ரூவ் பண்றேன் அப்படின்னு. அவனால எந்த அளவுல தூரம் இருந்தாலும் அவன் மனிதர்களுக்கு வஸ்வாஸ் பண்ண முடியும்ன்றது ஒரு சில ஸ்காலர்ஸோட கருத்து. இப்போ ஒரு நூறு வருஷம் முன்னாடி இல்ல ஆயிரம் வருஷம் முன்னாடி வந்து எங்க அம்மா வந்து வேற ஊர்ல இருக்காங்க, அவங்கள வந்து நான் இப்போ நேரா பார்த்துட்டு பேச முடியும் அப்படின்னு நான் சொன்னா யாராலையும் நம்ப முடியாது. கடல் தாண்டி ஒரு ஊர்ல இருக்கிறவங்க கிட்ட நான் வந்து நேரா பேச போறேன், நான் பார்க்க போறேன்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. அது ஒரு வந்து மேஜிக் பூதன்ற மாதிரி இருக்கும். ஆனா இப்ப நம்ம எல்லா கையிலயும் போன் இருக்கு, யாருக்கிட்ட இல்லைன்னா எப்பனாலும் முகத்தோட முகம் பார்த்து பேசலாம். சோ அந்த அளவுக்கு எல்லாம் வந்து அந்த டெக்னாலஜி இந்த மனுஷனுக்கு கொடுத்திருக்கும் போது ஷைத்தான் வந்து நாள பண்ண முடியும்ன்ற அந்த இதையும் அல்லாஹ் தான் கொடுத்தது. அதுதான் நமக்கு டெஸ்ட். இப்போ அவனோட அவகாசத்துக்கு அல்லாஹ் என்ன பதில் சொல்றான்? அவன் அவகாசம் கேட்டவன கால இன்னக மினல் முன்தரீன், நிச்சயமாக நீ அவகாசம் கொடுக்கப்பட்டவர்களில் ஒருவனா இருப்பாய் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். இந்த இடத்துல நம்ம வந்து ஏன் அவன் அந்த அவகாசம் கேட்கறான்? அவனுக்கு கண்டிப்பா தெரியும் அவன் வந்து நரகத்துக்கு தான் போப் போறான். எத்தனை நாள் அவகாசம் கேட்டாலுமே அவன் நரகத்துக்கு தான் போப் போறான் இல்லையா? அவன் அப்புறம் எதுக்காக அவன் வந்து அவகாசம் கேட்கணும்? சோ இந்த இடத்துல அவனோட பழி வாங்குற உணர்ச்சியை பார்க்க முடியுது. நான் இவ்வளவு நாள் அல்லாஹ் கூட க்ளோஸா இருந்தேன், இப்போ நீங்க அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்ததுக்கு அப்புறம் இந்த அளவுக்கு அவன் வந்து பொறாமையிலையும் இதுலயும் நான் மட்டும்தான் நான் நரகத்துக்கு போவேன், பாருங்க நான் வந்து இந்த மக்களுக்காக நீ யார ரொம்ப நேசிக்கிறேன்னு சொல்லி படைச்சியோ அந்த மக்கள் உனக்கு நன்றி கெட்டவங்கன்னு நான் ப்ரூவ் பண்றேன் அப்படிங்கறத ப்ரூவ் பண்றதுக்காக அவனோட சக்சஸ் என்ன, அவனோட ஃபெயிலியரை நமக்கும் சேர்த்து கொடுக்கறது தான். என்னோட சேர்ந்து ஃபெயிலியரா நான் இந்த மக்களையும் நான் ப்ரூவ் பண்றேன். அதாவது ஒரு வைரஸ் மாதிரி அவன் வந்து ஒவ்வொரு மக்கள் மனசுலயும் வைரஸ் வந்து உடம்பெல்லாம் ஆகுற மாதிரி நம்மளோட மனசுக்குள்ள பூந்து அவன் அதை கெடுக்கணும்னு நினைக்கிறான். இந்த இடத்துல நம்ம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை படைக்கும் போது யோசிச்சு பாருங்க, நம்மளோட மூளை எடுத்துக்கிட்டா அது எவ்வளவு அழகா எல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணிருக்கான். அந்த ஸ்கல்லு, இந்த ஸ்கல்லுங்கிறது எவ்வளவு ஸ்ட்ராங்கானது. சோ அந்த மூளையை பாதுகாக்கிறது அருமையா நம்மளை பாதுகாத்து மூளைக்கு அந்த ஸ்கல்லுன்றவனை கொடுத்தான். அதே மாதிரி அடுத்த பார்ட் பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது மைண்டுக்கு அப்புறம் அந்த இதயம் எவ்வளவு பாதுகாப்பா உள்ள அந்த இந்த விலா எலும்பெல்லாம் கோர்க்கப்பட்டு மறைச்சு அதுக்கு மேல சதைகளை கொடுத்து அதுக்கு மேல ஸ்கின்னை கொடுத்து அல்ல எந்த அளவுக்கு நம்ம இதயத்தை வந்து அருமையா பாதுகாத்திருக்கான். சோ ஒரு மனுஷனுக்கு முக்கியமானது மூளையும் இதயமும். அதை வந்து நான் உனக்கு ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கிறதுக்காக நான் உனக்கு இவ்வளவு பாதுகாப்போட கொடுத்திருக்கேன். இந்த இடத்துல நம்மளோட வேலை என்ன, அந்த இதயத்தையும் மூளையையும் நம்ம ஸ்பிரிச்சுவலா அல்லாஹ்வோட தீனில ஆன்மீகத்துல நம்ம அல்லாஹ்வோட குரான்லயும் நம்ம நபி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட சுன்னத்லயும் அது ஈடுபடுத்தும் போது நம்ம எப்படி அல்லாஹ் பிசிக்கலா வந்து ப்ரொடெக்ட் பண்ண மாதிரி நம்ம அதை வந்து ஸ்பிரிச்சுவலா சைத்தானோட இதுல இருந்து நம்மளால பாதுகாக்க முடியும் இன்ஷா அல்லாஹ். ஆனா நம்ம அந்த மாதிரி பாதுகாக்கப்பட்டவர்களா இருக்கிறோமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா கிடையாது. ரொம்ப என்ன சொல்றது, அதை பத்தி கேரே இல்லாம ஈவன் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளயா இருக்கட்டும், அண்ணன் தம்பிக்குள்ள இருக்கிறதா இருக்கட்டும், எல்லாம் ரொம்ப ஈஸியா பொறாமையும் ஒப்பிடுதலும் ரொம்ப சாதாரணமா இப்பெல்லாம் நம்ம பாக்குறோம். ஏன்னா நம்ம அந்த ப்ரொடெக்ஷன் நம்ம பண்ண கிடையாது. மார்னிங் ஈவினிங் அதுக்கார் ஓதுறது கிடையாது. அல்லாஹ்வோட தேடி அல்லாஹ் நீ தான் அல்லாஹ் ப்ரொடெக்ட் பண்ணணும், இந்த இதையும் கொடுத்து ப்ரொடெக்ட் பண்ண நீ என்னை காப்பாத்தின நீ என்னோட ஈமானே நீ தான் அல்லாஹ் பாதுகாக்கணும் அப்படின்னு நம்ம போய் அல்லாஹ் கிட்ட கேட்கறது கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பொறாமைக்கான மெயின் ரீசன் இப்பெல்லாம் வந்து வாட்ஸ்அப்பா இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமா இருக்கட்டும், ஃபேஸ்புக்கா இருக்கட்டும், அதுல மானாவாரியா நம்ம வந்து போட்டோ போடுறதா இருக்கட்டும், அதுல நான் இங்க இருக்கேன் நான் அங்க இருக்கேன்னு செல்ஃபி எடுக்கிறதா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து நம்மளா வாண்டடா கூப்பிடுறோம் சைத்தானா, வா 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 பாரு பாரு நான் எங்க இருக்கேன் பாரு அப்படின்ற மாதிரி. சில மக்கள்லாம் எந்த சுச்சுவேஷன்ல இருப்பாங்கன்னு தெரியாது. There will be a single mother, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் குழந்தையோட போஸ்ட் பண்ணும்போது ஒருத்தவங்க வீட்டுல அதை பார்க்கும்போது ஹஸ்பண்ட் இறந்திருப்பாங்க, அது தனியா இருப்பாங்க, அவங்க பார்ப்பாங்க. ஒரு அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பிள்ளைங்களை தனியா வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு படிக்க வச்சுட்டு இருப்பாங்க. சோ இதெல்லாம் நம்ம வந்து ரொம்ப கேஷுவலா போடும்போது நம்ம சைத்தானுக்கு ஒரு பிளே கிரவுண்ட் செட்டப் பண்ணி கொடுத்து இந்த நல்லா விளையாடு ஜாலியா விளையாடு அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். நம்மலாம் எந்த அளவுக்கு அதை நம்ம வந்து உணர்றோம் அப்படிங்கறது நமக்கு வந்து யாருக்குமே புரியுது கிடையாது. இப்ப அந்த இடத்துல நம்ம என்ன பண்றோம், இன்னொருத்தவங்களுக்கு நம்மளையும் மீறி அவங்களுக்கு பொறாமையை நம்மளே கொடுக்குறோம், வாண்டடா நம்மளே கூப்பிட்டு கொடுக்குறோம். பொறாமை வருது, ஐயோ நான் இப்படி இருக்கேன் அவன் மட்டும் அப்படி இருக்கான் அப்படின்ற ஒரு இதை வந்து நம்மளும் கெட்டு போறது இல்லாம அவங்களுக்கு அந்த பொறாம உணர்ச்சியும் தூண்டி அவங்களையும் நம்ம வந்து தப்பு செய்ய வைக்கிறோம். இந்த ரெண்டு இடத்துலயுமே பார்த்தோம்னா யார் இதெல்லாம் பண்றாங்களோ அது ரொம்ப எஃபெக்ட் ஆகுது அவங்களுக்கு. இது ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான டாபிக் தான், நான் ஒத்துக்கிறேன். பட் இதுதான் யதார்த்தம், யதார்த்தமான உண்மை. நம்ம வந்து இதெல்லாம் தப்பு கிடையாதுன்னு நினைச்சு பண்றோம். ஆனா அது எந்த அளவுக்கு போய் மக்களை அது அஃபெக்ட் ஆகுங்கிறதெல்லாம் யோசிச்சு நம்ம பார்க்க மாட்டேங்கிறோம். இது வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம்னா, அதனால தானே இஸ்லாம் வந்து பார்த்தா பயப்படுறாங்க. ஏன்னா அந்த- அந்த இடத்துல வந்து நியாயம் இருக்கு, அஹ் எது சரி எது தப்பு, மக்கள் என்ன பண்ணா நல்லது, அவங்களுக்கு என்ன நல்லது, அவங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கான எல்லா வழியையும் இஸ்லாம் சொல்லுது. சோ அவங்களுக்கே தெரியாம அந்த ஷைத்தான் வந்து அவங்களோட வஸ்வாஸ் பண்ணுவான், பாரு அவங்க எல்லாம் அவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க, உன்னால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு அவங்க மன அழுத்தத்துக்குள்ள கொண்டு போய் விடும். ஓகே, இப்போ நம்ம அடுத்த ஆயா போய் பார்த்தோம்னா ஆயா பதினாறுல எந்த அளவுக்கு அவன் தெளிவா அவன் வந்து அல்லாட்ட கேக்குறான் பாருங்க. நீ என்னை வழி கெட்டவனாக வெளியேற்றிய விட்டதன் காரணத்தால் ஆதமுடைய சந்ததியரான அவர்கள் உன்னுடைய நேரான பாதையில் செல்லாது தடுப்பதற்காக அவ்வழியில் உட்கார்ந்து கொள்வேன். கேட்கும் போதே ரொம்ப வந்து ஒரு பயமான ஒரு விஷயமா இருக்கு. அவன் வந்து அது சொல்லுங்க சிராத்தக்கல் முஸ்தகீம். அவன் ஷைத்தான் என்ன கேட்டிருக்கான் பாத்தீங்களா? நம்ம எப்பவும் சூரா ஃபாத்திஹால என்ன கேட்போம்? இஹ்தினா சிராத்தல் முஸ்தகீம், அல்லாஹ் நேர்வழியை கொடு அல்லாஹ் அப்படின்னு. அதே வார்த்தை ஷைத்தான் வந்து அல்லாஹ் கிட்ட சொல்லியிருக்கிறத கேளுங்க. சிராத்தக்கல் முஸ்தகீம் லா அக் அதன்ன, நான் அவங்கள நேர்வழி போகாம அந்த நேர்வழி பாதையில வந்து உட்காருவேன். நான் எப்படி நேர்வழி பாதையில வந்து உட்கார முடியுது அவனால? பாப்போம் இன்ஷா அல்லாஹ்.